ஏன் அந்த அவர்களேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. முன்னாடி கூட்டங்கள்லாம் நடக்கும்போது ஐயங்கார் அவர்களே, ஐயர் அவர்களே, ஆச்சாரியார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுவானுங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற பேர்லாம் சூத்திர பேர், பஞ்சமர்கள் பேர், சொன்னாலே தீட்டுன்னு அப்போ ஒரு காலம் இருந்தது. அதனால தான் எல்லார் பேரையும் போட்டு அவர்களேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஆரம்பித்ததே ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தொடக்கம் அது. அதான் அவர்களினுடைய தொடக்கமே. அப்படி ஒரு வரலாறு இருக்குது. எனக்கு வந்து பாராட்டி பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லும்போது நம்ம எப்படி பாராட்டுறது, நம்ம அதுக்கான தகுதி நமக்கு இருக்காங்கிறது முதல்ல எனக்கு ஒரு பதட்டம் வாங்கி போச்சு. பாராட்டுரைனா பாராட்டுரையோடு நின்றுக்கிறணும். ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைக்க கூப்பிட்டா கொடியை ஆட்டிட்டு வந்துடணும். கொடியை கொண்டுக்கிட்டு கூடையே ஓடக்கூடாது. ஏன்னா சிறப்புரையும் ஆற்றி நோக்க உரையாற்றி எல்லா உரையும் நம்ம ஆற்ற முடியாது. இவங்களை 3 பேரையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. நான் +2 படிக்கும்போது 1172 மார்க் வாங்கினேன். அப்போ எங்கள் வீட்டில் நான் நல்லா 1172 உடனே ஞாபகம் வந்திருக்குமே, அனிதா ஞாபகம் வந்திருக்கும். அந்த மார்க்கு நான் வாங்கினேன். அது வரைக்கும் எங்கள் வீட்டில் என்னை அடிக்கவே மாட்டாங்க, நல்லா படிக்கிற பையன் அப்படின்ட்டு. உடனே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து +2 லீவில் சினிமாவுக்கு போயிட்டு வந்துட்டேன். சினிமாவுக்கு போயிட்டு வந்த உடனே அதை எங்கள் அப்பாட்ட சொல்லலை. எங்கள் அப்பா என்னை தேட்டர் வாசலில் நின்று பார்த்துருக்காரு. எதுலையோ பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டாரு. நான் வீட்டுக்கு வரேன், எங்கே போயிட்டு வர்றேன் அப்படின்னாரு. அப்படின்னு ஒன்று ஃப்ரெண்டுடைய அக்காவுக்கு கல்யாணம், அதுக்காக அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே பல்லார்னு ஒரு அறை விட்டார். ஆடி மாதம் எவம்ல கல்யாணம் வைக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு அப்போ தான் ஆடி மாதம் கல்யாணம் வைக்க மாட்டாங்கன்றது எனக்கு அப்போ தான் தெரியும். சரி, அதுக்காக அடிக்கவா செய்வாங்க பொய் சொன்னதுக்கெல்லாம் அடிச்சு விட்டார். மண்டைக்குள்ளே ஆடி மாதம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆடி மாதம் ஏன் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. நான் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் ஒரு சோகம் அடிச்சிட்டாங்க, முதல் தடவை அடி வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் மகாலிங்கம்னு ஒருத்தர் உண்டு. அவர் கருப்பு துண்டு போட்டிருப்பார், கருப்பு சட்டை போட்டிருப்பார். அதே போல் வந்து இன்னொருத்தர் கந்தசாமின்னு ஒருத்தர் உண்டு, அவர் தோல் மாதிரி சிவப்பு துண்டு போட்டிருப்பார். இவங்க 2 பேரும் எங்கள் ஊரில் இருக்கிற பயல்களை கெடுக்கிறது தான் அவங்க 2 பேரும் வேலையுமே. அந்த ஊருக்கு அம்மாக்கரையில் உட்காந்துருப்பாங்க. ஒரு இது இருக்கும், ஒரு பாலம், அது மேலே கருப்பாகவும் சிவப்பாகவும் 2 பேரும் உட்காந்துருப்பாங்க. நான் இங்கேருந்து இங்கே போனேன். போன உடனே அந்த மகாலிங்கம் அவர் வந்து கொஞ்சம் ஊர்லேயே கொஞ்சம் வசதியானால அவர் தான் பெரியாரிஸ்ட்டு, எங்கள் ஊர் பெரியாரிஸ்ட் அவர். அவர்கிட்ட போனால் முதல்ல வந்து என்னைய வந்து, நான் பையன் இல்லை, சின்ன பையன், 17 வயசு பையன், வாங்க தம்பி என்ன முகம் கலங்கியிருக்கு அப்படின்னாரு. என்னை வாங்க போங்கன்னு முதல்ல சொன்ன ஒரே ஆள் அவர் தான்.
எனக்கு அதனாலேயே அவர் மேல ஒரு பெரிய மரியாதை வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு வரைக்கும் சின்ன பையங்களா இருந்தாலுமே வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். ஏன்னா அது என் மனசுக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு. நம்ம ஒரு சின்ன பையன் நம்மளை போய் ஒருத்தர் போங்க வாங்கன்னு பேசுகிற அளவுக்கு பேசுகிறாரு அப்படின்னா அவருடைய தன்மை என்ன, அவர் என்ன அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, சேப்பு துண்டு போட்டாலும் சொல்கிறார். அவர் ஒரு சிபிஐ தோழர். அவர் அந்த தோழர் ஆடி மாதம் கல்யாணம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, எவனாவது பார்த்துருக்காங்களா பார்க்கலையா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா. யார் இந்த கருப்பு சட்டை போட்ட தோழர் சொன்னார், ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை தம்பி, ஆடி மாதம் விவசாயம் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க, ஆடி பட்டம் தேடி விதைக்கணும், அதனால் விவசாயத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்கன்னா கல்யாணத்துக்கு யாரும் வரமாட்டாங்க, அதனால ஆடி மாதம் யாரும் கல்யாணம் வைக்கிறது இல்லை, அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒன்றுமே கிடையாது. அதை இவங்க சடங்கு அது இதுன்னு சொல்லி திரிச்சு விட்டுட்டானுங்க. அதனால் இதுதான் மேட்ரு. அதனால் ஆடி மாதம் கல்யாணம் பண்ணலாம் தப்பு இல்லை அப்படின்னு அந்த பெருசு சொல்லிடுச்சு அந்த மகாலிங்க கரிச்சுட்டு. எனக்கு இது மண்டைக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி நான் வந்து வாரேன், வந்து எப்படியாவது கல்யாணம், நான் மைண்டு என்ன ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆடி மாதம் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அப்படி முடிவு பண்ணி அப்புறம் அந்த வரதட்சணை, ஜாதி, மதம், மொழி, நிறம், அது இதெல்லாம் கடந்து ஒரு பொண்ணை பிடிக்கணும்னு சொல்லி ஒரு பொண்ணை பிடிச்சிட்டோம். அவர் கேரளா சேச்சியை பிடிச்சிட்டோம். சேச்சிட்ட போய் நான் கேட்குறேன், சேச்சி ஆடி மாதம் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். எந்தானு அப்படின்னுச்சு. ஓகே கிளியர், அதுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி இதே ஆடியில் தான் நான் கல்யாணம் பண்ணேன். இன்னைக்கு என் கல்யாண நாள். ஏன்டா இந்த 27ன்னு சொன்ன உடனே தோழர் என்கிட்ட கேட்டார், 27 வர்றீங்களான்னு. பொருத்தமான கூட்டம் தான் போயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா 27 வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்ததே வந்து திராவிட இயக்கம் தான் என்னுடைய கல்யாணத்தை. அதாவது பொதுவாக என்னன்னா, மூட நம்பிக்கை, கடவுள் மறுப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, கருத்தியல் எதிர்ப்பு, இந்த மூன்றும் தான் திராவிட இயக்கத்தினுடைய இயங்குதளம். ஆனால் இன்னைக்கு வலதுசாரிகளுடைய இயங்குதளம் என்ன? இந்த மூன்றுக்கும் எதிரான இயங்குதளம். அவ்வளோதான், ரெண்டு இயங்குதளம். நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சர், மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நான் ஏன் சொல்றேன்னா எவ்வளவு மூத்த தோழர்கள், தோழர்களை போன்ற ஒரு மூத்த தோழர்கள் ஒரு 17 வயது சிறுவனை பார்த்து போங்க வாங்கன்னு மரியாதையாக பேசக்கூடிய பண்பு கொண்ட ஒரு மண்ணில் 80 வயசுல ஒரு எருமை உட்காந்துக்கிட்டு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை என்ன வார்த்தைகள் சொல்லி பேசுவதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதான் அந்த பண்பு. அது அதற்கு பேர அந்த மண்ணின் பண்பு. அது ரொம்ப அருவருப்பானது, அது ஏற்க இயலாதது.
எது? ஆனா என்னன்னா, இதெல்லாம் வந்து தமிழ் சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த இன்னைக்கு என்ன ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் அந்த அந்த இயங்குதளத்தை சுற்றி கொண்டே இருந்தவங்க. அந்த இயங்குதளத்தின் மீது பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது மார்க்சியமாக இருக்கட்டும், அம்பேத்கரியமாக இருக்கட்டும், பெரியாரியமாக இருக்கட்டும், இவை எல்லாமே ஒரு இயங்குதளம். அந்த இயங்குதளம் நீங்க வந்து மார்க்சியம் முழுமையானதா, பெரியாரியம் முழுமையானதா, அம்பேத்கரியம் முழுமையானதானா, மூணு பேருமே முழுமையானது இல்லைன்னு அவங்களே சொல்லுவாங்க. பெரியாரே தெளிவா சொல்லுவாரு, உனக்கு மண்டைக்குள்ள எது சரின்னு படுதோ அதை நீ என்ன செய்ய. இந்த உலகமே முழுமையானதல்ல. முதல்ல நீங்க வந்து பூமி எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா தட்டையா இருக்குமா, உருண்டையா இருக்குமா? ஆனா ரெண்டுமே பொய். பூமி பூமியை போன்ற ஒரு வடிவத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான். அதான் சரியான பதிலாக இருக்க முடியும். அது மாதிரி பெரியாரியமோ மார்க்சியமோ அம்பேத்கரியமோ இந்த மூன்றுமே ஒரு அதை முழுமைப்படுத்தக்கூடிய பணி அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த முழுமைப்படுத்தக்கூடிய பணியைத்தான் நாம் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை எந்த அளவுக்கு உணர்ந்து கொள்கிறோம், எந்த அளவுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் எல்லோரும் செய்வது. அதில் மிக மூத்த பங்களிப்பை இவர்கள் மூன்று பேரும் செலுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த விழாவினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே அவர்களுக்கு ரொம்ப தலை சாழ்த்தி நம்ம வணக்கம் சொல்லணும். இவர்களை போன்ற நிறைய முதல்ல பாராட்டுறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, பாராட்டுறதுக்கே வந்து முதல்ல ஒரு நல்ல மனம் வேணும். நீங்க வந்து நம்ம ஊர்ல பாராட்டுறதுனாலே பாராட்டவே மாட்டானுங்க. வயசு என்னன்னு கேட்பாங்க. 50 வயசு 55 வயசு அப்படின்னு சொன்னா வயசாயிடுச்சோ அப்படிம்பாங்க. செத்த உடனே வயசு என்னன்னு கேட்பாங்க. 55ன்னு சொன்னோம்னா இந்த கொஞ்சம் வயசுலயே செத்துட்டேன் அப்படிம்பாங்க. மாத்தி மாத்தி பேசுவாங்க. உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒண்ணுக்கு மாகாதவேன்றுவான். செத்த உடனே ஆகா அவனை மாதிரி சூப்பர் உலகத்தில், செத்ததுக்கு பின்னாடி தான் பேசிட்டே இருப்பானுங்க. உயிரோட இருக்கும்போது ஆளை கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சு பாராட்டுற தன்மை இருக்குல்ல, அது வந்து மிக உயர்ந்த பண்பு. பாராட்டும் பண்பு ஒரு மிக உயர்ந்த பண்பு. அதையும் ஒரு மேடை போட்டு அவர்களை அழைத்து அவர்களை கௌரவித்து, அதையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைச்சர் பெருமக்களை அழைத்து அவர்களை கௌரவிக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் என்றால் அவர் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி அல்ல, தமிழ் சமூகத்தினுடைய சொத்து அவர். அவர் வந்து கௌரவிப்பது அப்படின்னு வருகிற பொழுது அது இன்னும் கூடுதல் முக்கியத்துவத்தை என்ன செய்கிறது, பெறுகிறது என்றுதான் நாம் இந்த பாராட்டு விழாவை பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இவர்களை போன்ற இவர்கள் மூணு பேருக்கும் பாராட்டு என்பதில் எதிலிருந்து, அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, இதே போல ஒரு பாராட்டு வாங்கிறணும் அப்படிங்கிறது இல்ல. அவர்கள் எதை நோக்கி இயங்கிக் கொண்டிருந்தார்களோ அதை தொடர்ந்து அந்த இயங்குதளத்தை மேலும் மேலும் சுழற்சி பண்ணி என்ன செய்யணும், கொண்டுட்டு போகணும். அதுதான் முக்கியமான வேலை.
இப்ப கூட நிறைய இந்த பொலிட்டிக்கல் அனலைசிங் அப்படின்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன ஆயிரும், 2026 என்ன ஆயிரும், 2031 என்ன ஆயிரும், இப்படி எல்லாம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக பொருளாதார வரலாறு அறியாத தற்குறிகளுடைய பேச்சு அந்த பேச்சு. தமிழ்நாட்டினுடைய 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலத்தினுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் இந்த மண்ணுக்குள் ஆழ வேரூன்றி இருக்கிறது இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பண்பாடும் கலாச்சாரமும் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய தத்துவங்களும். அது ஆழ நீங்க ஹெலிகாப்டர்ல இருந்து மேல பார்த்தா அந்த வேர் எங்க போய் உள்ள உட்கார்ந்து இருக்குங்கிறதெல்லாம் எவனுக்கும் தெரியாது. அதனாலதான் குழம்புறானுங்க. நீங்க வந்து மொட்டை அடிச்சுட்டு வாரான், பழனில இருந்து மொட்டை அடிச்சுட்டு கீழே இறங்கி வாரான், பையில பெரியார் படம் வச்சிருக்கான். கன்ஃபியூஸ் ஆகுறாங்க இவங்க. இவங்க ஒரு பழனியும் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா இவன் மொட்டை அடிச்சு ஸ்ட்ரைட்டா பெரியார் படம் இருக்கு, கலைஞர் படம் இருக்கு, எல்லாம் போட்டுக்கிட்டு வாரானு. என்னன்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. அது என்னன்னே புரியல, புரியாமையே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் கமலாலய கதவுகளுடைய பின்னால் மறைந்திருந்து பேசுவதுன்னு சொன்னார்ல தோழர் சுபவீ. அதுதான் அவங்களுக்கு புரியல, இது என்ன கர்மமே தெரியல அவங்களுக்கு. அப்ப ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறார்கள், வழிபாட்டு முறை என்பதையும் நீங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கு. 50% வாக்குகளை இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுங்க, 50% வாக்குகளை பெற்று ஒரு முதல்வர் என்ன செய்திருக்கிறார், மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு முதல்வர் அமர்ந்திருக்கிறார். ஒரு 50% வாக்குகளை பிச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த குரங்கு கையில பூமாலை கொடுத்தா என்ன செஞ்சிருக்கோம், பிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல. இது அன்றையில இருந்தே இருக்கு, அப்பையில இருந்தே இருக்கு. நீங்க 67கள்ல இப்ப விக்கிரவாண்டியினுடைய தேர்தல் நான் 2 நாள் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தவொடனே கூட்டி ஒரு கணக்கெல்லாம் போட்டு இவ்வளவுதான் வரும் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு கையில கொடுத்துட்டு போயிட்டேன். இவ்வளவுதான் வரும், கரெக்டா வந்துச்சு. அது என்ன கணக்கு அப்படின்னா அதற்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இவர்கள் உருவாக்கி வச்சது என்ன, அதற்குள் என்னெல்லாம் நடந்திருக்கு எல்லாமே. நீங்க இப்ப விக்கிரவாண்டியில 1.25 அப்படிங்கிறது என்ன தெரியுமா, 67இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்க போட்டு ஒன்றுபட்ட திமுகவை நீங்களும் நானும் பார்த்ததில்லை. எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் என்னைக்கு பிறந்தேன், நீ பிறந்தது வந்து அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த வருஷம், அது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அப்ப 67 எழுதிக்கங்கப்பா அப்படின்னு எழுதிக்கிட்டோம். அப்புறம் தேதி அப்படின்னு சொன்னோம்னா, நீ பிறந்த 4வது நாள் வீட்டுக்கு தூக்கிட்டு போனா அன்னைக்கு சுதந்திரத்தினா உனக்கு முட்டாய் கொடுத்தாங்க. அப்படின்னா அதுக்கு முன்னாடி 4வது நாள் 11, அப்ப 1967 ஆகஸ்ட் 11 பிறந்த நாள் அப்படின்னு குறிச்சு வச்சுக்கிட்டான். அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த வருஷம். ஆனா அன்னைக்கு திராவிட இயக்கம் என்ன செய்தது அதெல்லாம் நமக்கு கண்ணால நேரடியாக பார்க்கல. 67இல் திமுக எப்படி இருந்தது என்பதை விக்கிரவாண்டியினுடைய தேர்தல் வாக்குகள் இருக்குல்ல, அதான் 67, மறந்துடக்கூடாது. அதுதான் இப்ப நடந்திருக்கிறது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 50 முதல் 55% மக்களுடைய வாக்குகளை அந்த இதை முழுமையாக பெற்று நிற்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கும், ஒரு 45லிருந்து 50% பிச்சு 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 என்ன செய்தது, செய்திருப்பதற்கும் அவர்கள் அதை பிரித்து இங்கிருந்து எதையாவது ஒரு 10 தூக்கி விட்டால் நாம் என்ன செய்து விடலாம். அதை வந்து தலைகீழ நின்னாலும் என்ன செய்யாது. கோட்டச்சாமி தலைகீழ குதிச்சு கீழே விழுதான் தெரியுமா, அந்த கதை தான் மீண்டும் வந்து நிற்குமே ஒழிய 2026இல் நான் ஒரு அரசியலை அனுமானிக்கக்கூடியவன் என்ற முறையில் நான் 2014 சொன்னேன் அதிமுக ஜெயிக்கும்னு சொன்னேன். 2019 இன்றைய முதல்வரிடம் நேரடியாக தாழையூத்து டிபியில் வச்சு சொன்னேன், அண்ணன் நம்ம வந்து 38 தொகுதி ஜெயிக்கிறோம், ஒரு தொகுதி தேனியில தோக்குறோம் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு முதல்வராக இருக்கிறவருக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அப்படியா 25 27 தானே? இல்ல இல்ல 38 ஜெயிக்கும், தேனியில ஒரு கோல்மால் நடக்குது அதனால தோக்குறோம் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சேன். இப்ப எல்லாருமே சொன்னாங்க 2 வராது, 2 வராதுன்னாங்க. 6 மாத காலம் எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் பயணப்பட்டு ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு ரிப்போர்ட்டை கொண்டாந்து கொடுத்தா 40 தொகுதியும் ஜெயிக்கும். கள்ளக்குறிச்சியில மட்டும் கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்கு, விழுப்புரம் விருதுநகர்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, 50,000 ஓட்டுக்குள்ள வரும். அப்படியே கொண்டாந்து கொடுத்தா அதுதான் என்ன செஞ்சிச்சு. இதெல்லாம் ஜோசியம் சொல்லுவதல்ல. 2026 நான் சொல்கிறேன், 150 முதல் 160 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து பெற்று ஆட்சி அமைக்கும். நீங்க என்னதான் உட்கார்ந்து அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் நடுநடுங்க, 150 160 தொகுதி எழுதி வச்சுக்கோங்க. ஏன் அதை சொல்றேன் தெரியுமா? இவர்கள் 3 பேரை போல அல்ல, இவர்களை போல 3 லட்சம் பேர் களத்திற்குள் அமர்ந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இவர்கள் எல்லாம் யார்? இன்றைக்கு இதை எதிர்த்து இந்த திராவிட சித்தாந்தமாக இருக்கட்டும், மார்க்சிய சித்தாந்தமாக இருக்கட்டும், அம்பேத்கர் தமிழ்நாட்டில் ஒரு வீட்டை தட்டுங்கள். தமிழ்நாட்டின் ஒரு வீட்டை தட்டினால் அந்த வீட்டுக்குள்ளிருந்தும் மகாலிங்கமும் கந்தசாமியும் வெற்றியழகனும் வாலாஜா வல்லவனும் பெத்து போட்ட பிள்ளைகள் வெளியேறி நின்று கொண்டிருக்கிறார்களே தவிர சவர்க்கார் பெத்த பிள்ளைகள் ரோட்ல ஒருத்தனும் கிடையாதுங்க. சார், அம்பேத்கர் பனியன் போட்டு போறான்ல நம்ம ஆளு, பெரியார் படம் போட்டு பனியன் போட்டு போறான். அதே போல எதை போட்டு போறான்? மார்க்ஸ் படம் போட்டு போறான், செக் வேற படம் போட்டு போறான், சங்கராச்சாரி படம் போட்டு வாய ரோட்ல, சவர்க்கார் படம் போட்டு ரோட்ல பனியன் போட்டு இப்படி ரோட்ல வாயம் பார்க்கல, அவமானமா இருக்குல்ல, காரி துப்பான்னு தெரியுதுல்ல. அப்புறம் என்ன நீ அதிகாரத்துக்கு வர போற? நான் கேட்கிறேன், நீ என்ன அதிகாரத்துக்கு வந்துருவ? என்ன மிரட்டுற? யார மிரட்டுற? எது அண்டம் கிடுகிடுங்க, எது ஆகாச நடுநடுங்க? பெரியார் என்ற பெரும் சுயமரியாதையினுடைய சுவரை உடைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்குள் நுழைவதற்கு எவனுக்கும் இன்றைக்கு வரைக்கும் அந்த சக்தி வரவில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் உருவாக்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த சுவற்றின் மீது இவர்கள் தாக்குதலை தொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த சுவர் மேலும் மேலும் வலுவடைந்து கொண்டே இருக்கிறதே ஒழிய அது 40 இருந்து 45ஆக, 50ஆக, 55ஆக, அடுத்த முறை 57லிருந்து 60% மாறுமே ஒழிய அந்த சுவர் மேலும் மேலும் எழுந்து கொண்டிருக்கிறது. அந்த சுவரை எழுப்புவதற்கு அடிமட்ட செங்கல்களாக இருந்து உழைத்த இந்த மூன்று பேரையும் தலைவணங்கி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.